பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். இதுதான் வேதாகமம் கூறுகிற நற்செய்தி. ஆனால் இக்காலத்திலே பல போதகர்கள் தங்கள் பொருளாசை கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, தங்களுடைய பண ஆசை தாகங்களை தீர்த்து கொள்வதற்காக, உலகத்திலே பேர் பெற்று விளங்குகிற செல்வந்தர்களைப் போல தாங்களும் செல்வந்தர்கள் உயர்ந்து நிற்பதற்காக இந்த அடிப்படை சுவிசேஷத்தை மாற்றிவிட்டார்கள். இன்று பல போதகர்கள் பேசுவதை கவனித்து பார்க்கும் பொழுது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்பதல்ல செய்தி, பாவிகளை பணக்காரர்களாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்தார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், பொருளாதார நிலைமையிலே நாம் உயர்ந்து நிற்கலாமா? வசதி நிலைகளை நாம் அடையலாமா? ஐஸ்வர்யவான்களாகலாமா? ஆகலாமே, தாராளமாக ஆகலாம். பொருளாதார உயர்வுகளை அடையலாமா? தாராளமாக அடையலாம். தரித்திரர்களாக இருக்க வேண்டும், பொருளாதார நிலைமையிலே குன்றி இருக்க வேண்டும், ஏழைகளாக இருக்க வேண்டும், அதுதான் பக்தியின் அடையாளம். அப்படி எதையும் வேதாகமம் பேசவில்லை. தேவனுடைய வழிகளை விட்டு விலகாமல், தேவனுடைய வார்த்தைகளுக்கு முரண்பட்டு போகாமல், தேவனுடைய உறவுகளோடு வாழுகிற அந்த வாழ்க்கை முறைக்கினுடைய முக்கியத்துவம் குறைந்து போகாமல், தேவனுடைய தரிசனத்தை விட்டு விலகாதபடிக்கு எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். அவ்விதமாக சம்பாதித்தால் அது ஆசீர்வாதமாகவே இருக்கும். நம்முடைய அறிவு, ஞானம், புத்தி, திறமை எல்லாவற்றோடு தேவனை சார்ந்து வாழுகிற வாழ்க்கையோடு தேவ கிருபையோடு நாம் உயர்நிலைகளுக்கு அடையலாம். நாம் மிகுதியாக பணத்தை சம்பாதித்தால், தேவ வழிகளில் நின்று சம்பாதித்தால் நாம் யாருக்கும் பாரமாக இராதபடிக்கு நாம் வாழலாம். இலவசமாய் சாப்பிடக்கூடாது என்று தானே வேதம் சொல்லுகிறது. யாருக்கும் பாரமாய் இருக்கக்கூடாது என்று தானே வேதம் சொல்லுகிறது. வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாது என்று தான் வேதம் சொல்லுகிறது. எனவே நாமும் நிறைய பணம் சம்பாதிக்கலாம், ஐஸ்வர்யங்களை பெருக்கிக் கொள்ளலாம். அதனால் நாம் யாருக்கும் பாரம் இல்லாமல் வாழலாம். மட்டுமல்ல, நாம் மற்றவர்களுக்கு உதவியை செய்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு பயனுள்ளவர்களாக இருக்கலாம். அது மட்டுமல்ல, தேவனுடைய பணிகளுக்கு நாம் தாராளமான பங்களிப்புகளை கொடுக்கலாம். எனவே ஐஸ்வர்யவான்கள் ஆவது தவறு கிடையாது. ஆனால் வேதாகம போதனை என்னவென்றால், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். பாவிகளை ரட்சித்து பரிசுத்தவான்களாகும்படி செய்கிறார். அதைத்தான் ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அத்தியாயம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது. ஆனால் இக்காலத்திலே பார்க்கும் பொழுது நாம் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு பாவ நிவாரணம் உருவாக்கியனுடைய விளைவு என்ன? ஆதாமினாலே இழக்கப்பட்டதான பொருளாதார உயர்வுகள் திருப்பி கொடுக்கப்படுகிறது. ஆதாமினுடைய பாவத்தின் விளைவாக வந்த தரித்திரம் நீக்கப்படுகிறது. எனவே இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவை மரணத்தினாலே மிக முக்கியப்படுத்தி காண்பிக்கப்படுவது என்னவென்று சொன்னால், தரித்திரம் நீக்கப்படுகிறது, ஐஸ்வர்யங்கள் பொருளாதார நிலைமைகள் திருப்பி கொடுக்கப்படுகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற எவரும் தரித்திரமாக இருக்கக்கூடாது, பொருளாதார குறைவுகள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அது சாபம், அந்த சாபம் நீங்கிவிட்டது. அதுபோல பொருளாதார உயர்வற்றவர்களாக இருக்கக்கூடாது, ஏனென்றால் அது இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தினாலே திருப்பி கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்கே ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு அப்பாலே கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்பாலே எவ்வளோ பேர் கொடிகட்டி பறக்கிற செல்வந்தர்களாக இருக்கிறார்கள். ஒரு அம்பானியை பார்க்கிறோம், அதானியை பார்க்கிறோம், வாரன் பஃபட்டை பார்க்கிறோம், இலான் மஸ்கை பார்க்கிறோம், பில்கேட்ஸை பார்க்கிறோம். இது போன்ற எத்தனையோ பெரிய பெரிய பணக்காரெல்லாம் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்களாக கொடிகட்டி பறக்கிறார்களே. இவர்களெல்லோரும் இயேசுவை விசுவாசிக்கிறவர்களா? இவர்கள் இவ்வளவு பெரிய உயர்ந்த பொருளாதார நிலைக்கு வந்தார்களே. அதாவது ஆதாமினால் இழக்கப்பட்ட பொருளாதார உயர்வு சிலுவை மரணத்தினால் திருப்பி கொடுக்கப்பட்டதென்றால், அந்த சிலுவை மரணம் சம்பந்தமான உபதேசத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் அது திருப்பி கிடைக்கும். இவர்களுடைய போதனை என்ன? சிலுவையின் மூலமாக ஐஸ்வர்யமாக வாழுகிற வாய்ப்பு நமக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த சிலுவை உபதேசத்தை விசுவாசிக்காத உலகத்திலே ஆயிரக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கான மிகப்பெரிய பணக்கார நிலைமையில் இருக்கிறார்களே, கிறிஸ்தவர்களை விட மிக செல்வந்த நிலைமையில் இருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்ன? நாம் சிலுவை உபதேசத்தை நம்பினால் பணக்காரர்களாவோம் என்று சொல்லுகிறோம். அவர்கள் இந்த உபதேசம் எதையும் அவர்கள் நம்பவும் இல்லை, ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. அவர்கள் உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர்களாக மாறியிருக்கிறார்களே. இன்று அநேகருடைய தரித்திரம் நீக்கப்பட்டிருக்கிறதே, அவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்களா? கிறிஸ்தவர்கள் அல்லாத எத்தனையோ பேரிடத்துல தரித்திரமே இல்லை, எந்த பொருளாதார குறையும் இல்லை. அப்படின்னா சிலுவை மரணத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு தானே தரித்திரம் நீங்கி இருக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் தரித்திரம் எவ்விதமாக நீக்கப்பட்டது? நாம் அதை கவனிக்க வேண்டும். பாருங்கள், நிறைய பேர் சொல்லுவார்கள் சிலுவை மரணத்தின் மூலமாக தரித்திரம் நீங்கிறது, பொருளாதார ஆசீர்வாதம் வந்தது என்று. அப்படி என்றால் ஆபிரகாம் வாழ்ந்த காலத்திலே மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான், ஈசாக்கு மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான், தாவீது மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான், சாலோமன் மிகப்பெரிய செல்வந்தனாக இருந்தான். இவர்களெல்லாரும் சிலுவை மரணம் நிகழ்வதற்கு முன்பாக வாழ்ந்தவர்கள். அந்த காலத்திலேயே அவர்கள் பணக்காரர்களாக இருந்திருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்ன? சிலுவை மரணமா? இல்லை. இந்த உலக சூழல்களிலே தேவன் ஒருவனை செல்வந்தனாக வைக்க வேண்டும் என்றால் வைக்கலாம். சிலுவை மரணத்திற்கும் அதற்கு சம்பந்தம் இல்லை. சிலுவை மரணத்தின் மூலமாக, சிலுவை பாடுகள் மூலமாக, பாவ நிவாரணத்தின் மூலமாக நடைபெற்றது என்னவென்று சொன்னால், மனிதன் இழந்து போன தேவ உறவை திருப்பி பெறுகிறான். அதன் மூலமாக பாவத்திலிருந்து விடுதலை அடைந்து பரிசுத்தம் அடைகிறான். அதனுடைய விளைவாக நித்திய வாழ்வை பெறுகிறான். பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இவைகளுக்குள் வரவில்லை. அது இந்த உலகத்திலே மனிதன் தன்னுடைய திறமை, ஞானம், அறிவு, புத்தி, அவனுக்கு அமைகிற நல்ல சாதகமான சூழ்நிலை, இவைகள் மூலம் உயர்வுக்கு வர முடியும். இதில் நாம் தேவ கிருபையை சார்ந்து உயர்வுக்கு வர முடியும். ஆனால் சிலுவை மரணத்தோடு இதை சம்மந்தப்படுத்தி சிலுவை மரணத்தை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் பணக்காரர்களாக முடியும், சிலுவை மரணத்தை விசுவாசிக்க எல்லோரும் தரித்திரத்திலிருந்து விலக முடியும் என்று சொல்கிற பொழுது, சிலுவை மரணத்தை குறித்து எந்த அறிவையும் இல்லாத பல லட்சக்கணக்கானவர்கள் உலகமெங்கிலும் பெரிய செல்வந்தர்களாக ஆஸ்தி அந்தஸ்து உடையவர்களாக இருக்கிறார்களே, அதற்கு காரணம் என்ன என்பதை யோசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டினுடைய எந்த ஒரு பகுதியிலாகிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோ, அப்போஸ்தலனாகிய பவுலோ, இல்லை என்றால் யோவானோ, பேதுருவோ, யாக்கோபோ, யாராகிலும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்த ஒரு வாழ்வுதான் ஆசீர்வாதமான வாழ்வு என்று அடையாளப்படுத்தினார்களா? இயேசு கிறிஸ்து எங்கேயாகிலும் சொன்னாரா? அவர் சொன்னதெல்லாம் என்ன? தரித்திரராகிய நீங்கள் பாக்கியவான்கள். அதற்காக நம்ம தரித்திரமாக இருப்பதை பாக்கியம் என்று சொல்லல. தரித்திரராக இருந்தாலும் கர்த்தரை அறிந்தவர்கள் பாக்கியவான்கள். தரித்திரம் இருப்பது என்பது ஆசீர்வாதத்திற்கு முற்றிலும் முரண்பாடானது என்ற அர்த்தத்தில் அல்ல. இயேசு கிறிஸ்து திரும்பவும் திரும்பவுமாக ஐஸ்வர்யங்களை குறித்து எச்சரிக்கைத்தான் கொடுத்தார். ஒரு கேள்வி நமக்கு கேட்கலாம், ஐஸ்வர்யங்கள் மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்று சொன்னால், ஐஸ்வர்யங்கள் தான் சிலுவை மரணத்தில் திருப்பி கொடுக்கப்படுகிறது என்றால், வளமை நிறைந்த ஒரு வாழ்வுதான் தேவனுடைய பார்வையில் ஆசீர்வாதம் என்றால், செழிப்பு நிறைந்த ஒரு செல்வந்த வாழ்க்கை தான் கர்த்தருடைய பார்வையில் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமையினுடைய அடையாளம் என்றால், புதிய ஏற்பாட்டினுடைய எத்தனையோ பகுதிகளிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யத்தோடு வாழ்வதை எச்சரிக்கிறார். உனக்கு எவ்வளவு ஐஸ்வர்யம் இருந்தாலும் அது ஜீவன் அல்ல என்று சொல்லுகிறார். ஐஸ்வர்யவான் பரலோகத்திலே பிரவேசிப்பதை பார்க்கலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்று சொல்லுகிறார். ஐஸ்வர்யவான் ஒருவனை பார்த்து மதிகேடன் என்று உவமை மூலமாக சொல்லுகிறார். எத்தனையோ விதங்களை உலகம் முழுவதும் நீ ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை இழந்து விட்டால் உனக்கு என்ன ஆதாயம் என்று கேட்கிறார். ஆக இது பெரிய ஆசீர்வாதம் என்றால் இத்தனை எச்சரிப்புகள் கொடுக்க வேண்டிய தேவை என்ன? அப்போஸ்தலனாகிய பவுல் விருது சொல்கிறார், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது. ஐஸ்வர்யங்கள் மிகுதியாக வர வேண்டும் என்றால் எனக்கு பண ஆசை சேர்ந்து வர வேண்டும் அல்லவா? பண ஆசை இல்லாதபடிக்கு நான் எப்படி ஐஸ்வர்யத்தில் உயர்ந்து நிற்பது? பொருளாசை இல்லாதபடிக்கு எப்படி பொருளாதார உயர்ந்து நிற்பது? ஐஸ்வர்ய நிலைமையே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்றால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அத்தியாயத்தினுடைய ஆறாம் வசனம், போதுமென்ற மனதுடனே கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம். இப்போ சிலுவை மரணத்தின் மூலமாக நாம் பெரிய செல்வந்தர்களாக வாழ்வதற்கான வாய்ப்பை ஆண்டவர் உருவாக்கிவிட்டால் நாம் செல்வந்தர்களாக வாழ்வதுதான் தேவனுடைய சித்தம் என்று இவர் போதிக்கும் பொழுது, இப்பொழுது அப்போஸ்தலனாகிய வார்த்தையில் இவ்விதமாக இருப்பது முரண்பாடாக இருக்கிறதே. எப்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்ல முடியும்? ஆண்டவர் நம்ம எல்லோரையும் செல்வந்தர்களாக இருக்க விரும்புகிற பொழுது இவர் போதும் என்ற மனதோடு இருக்க சொல்லுகிறாரே, அது எப்படி இருக்கிறது? கொஞ்சம் ஒன்று இருக்கிறது, அந்த கொஞ்சத்தை வைத்துக்கொண்டு போதும் என்று இருப்பது. அது மட்டுமல்ல, ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அத்தியாயத்தினுடைய எட்டாம் வசனம் சொல்கிறார், உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும் என்று இருக்க கடவும். இது என்னங்க? இது ஒரு பெரிய முரண்பாடாக தெரியவில்லையா? அப்போஸ்தலனாகிய பவுல் உண்மையான சுவிசேஷத்தை அறியாமல் பேசிவிட்டாரோ? இன்றைய போதகர்கள் சொல்லுகிறார்கள், இல்லை இல்லை, நீ பண நிலைமையில உயர்ந்திருக்க வேண்டும், ஆஸ்தி நிலைமையில உயர்ந்திருக்க வேண்டும், அந்த நிலையில் உயர்ந்திருக்க வேண்டும். இதெல்லாம் பவுல் தெரியாதபடி சொல்லிவிட்டாரோ?
இன்னும் எபிரேயர் பதிமூன்றாம் அத்தியாயம் ஐந்தாம் வசனம் வாசித்து பாருங்கள், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாக உங்களுக்கு இருக்கிறவர்களே போதும் என்று எண்ண கடவோம். ஐஸ்வர்யங்களில் நிறைந்திருப்பது ஆண்டவருடைய சித்தம் என்றால் இவர்கள் எப்படி போதும் என்று சொல்ல முடியும்? இருக்கிறவர்களே போதும் என்று எண்ண முடியும்? ஆக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நாம் பணக்காரர்களாக ஆகக்கூடாது என்று வேதம் சொல்லவில்லை. நாம் ஐஸ்வர்யங்களை உடையவர்களாக இருக்கக்கூடாது வேதம் சொல்லவில்லை. நாம் எளியவர்களாக, ஏழைகளாக, இல்லாதவர்களாக, வறுமையாளர்களாக, தரித்திரவர்களாக இருக்க வேண்டும் வேதம் சொல்லவில்லை. ஆனால் சிலுவையினால் ஏ உருவான ரட்சிப்பின் திட்டத்தின் மூலமாக நாம் பணக்காரர்களாக மாறுகிற வாய்ப்பு உருவாக்கப்பட்டது என்று வேதம் சொல்லவில்லை. இழந்து போன தேவ உறவை பெறுகிறோம். அந்த தேவ உறவுடன் வாழுகின்ற பொழுது இந்த உலகத்திலே நல்ல முயற்சிகளை செய்து நல்ல செயல்பாடுகளுக்குள்ளே வந்து தேவக்கிருபை சாதன உயர்நிலை அடைய முடியும். அது வேறு சப்ஜெக்ட், அதை நாம் தனியாக புரிந்து கொள்ள வேண்டும். பொருளாதார ஆசீர்வாதங்கள் சிலுவையின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்டதான ஒரு பரிசு இல்லை என்றால் ஒரு ஆசீர்வாதம் என்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இந்த ஆசீர்வாதம் ஏன் இல்லாமல் போய்விட்டது? ஒன்று கொரிந்தியர் நான்காம் அத்தியாயத்தினுடைய பதினொன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? இந்நேரம் வரைக்கும் தங்கமிடமில்லாதவர்களாக, குற்றுண்டவர்களாக, நிர்வாணிகளாக, தாகமுள்ளவர்களாக, பசி உள்ளவர்களாக இருக்கிறோமே. அவ்வளோ பெரிய ஒரு அப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்க்கையிலே குறைவுகள் இருக்கிறதை, இல்லாமல் இருக்கிறதை சொல்லுகிறானே. அப்படி என்றால் இன்றைய பொருளாதார பிரசங்கிகளுடைய பார்வையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் சிலுவையின் மூலமாக வந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க தவறிவிட்டாரோ? அவ்வளோ பெரிய ஒரு ஊழியக்காரன் தரித்திரமான நிலைமையில் இருக்கிறதை பார்க்கிறோமே. அது மட்டுமல்ல, இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அத்தியாயத்திலும் ஒன்பதாம் அத்தியாயத்திலும் நாம் என்ன பார்க்கிறோம்? எருசலேம் விசுவாசிகள் பஞ்சத்தினாலே பாதிக்கப்பட்டு பொருளாதார நிலைமையில மிகுந்த தரித்திர நிலைமை அடைந்திருக்கிறார்கள். இங்கேயே ஒரு கேள்வி எழுகிறது. ஈசாக்கினுடைய காலத்துல பஞ்ச காலத்துல கூட அவன் விதை விதைத்து பெரிய அறுவடை பெற்றானே, ஆதியாகமம் இருபத்தாறாம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோமே. அப்படி இருக்கும் பொழுது பஞ்சகாலம் வந்ததினால இந்த எருசலேம் விசுவாசிகளுக்கு எப்படி தரித்திரம் வரலாம்? இவர்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களாயிட்டு இவர்கள் சிலுவை மரணத்தினுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்களாயிற்று. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பஞ்சத்தினால் இவர்கள் எப்படி தரித்திரம் அடைந்தார்கள்? இந்த தரித்திரர்களுக்கு மக்கத்தோனியாவில் இருக்கிற விசுவாசிகள் உதவி செய்ய வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை பார்க்கிறோமே. தரித்திரம் அடைகிற ஒரு நிலைமை ஆதாமுனுடைய பாவத்தின் விளைவாக ஏற்பட்ட ஒரு பெரிய சாபம் என்றால், இந்த எருசலேம் விசுவாசிகளிடத்தில் இன்னும் அந்த சாபம் இருக்கிறது. சிலுவையினுடைய உபதேசத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்ட பிறகு இவர்களுக்கு ஏன் இந்த வறுமை வந்தது என்ற கேள்வி எழுகிறதல்லவா? ஆக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு அருமையான வசனம் உண்டு. இரண்டு கொரிந்தியர் எட்டாம் அத்தியாயத்தினுடைய பதினைந்தாம் வசனத்தை நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். அங்கே அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சுவிசேஷத்தையே நமக்கு விரிவாக கொண்டு வந்த ஒரு மனிதன் இங்கே என்ன சொல்கிறார்? சமநிலை பிரமாணத்தின்படியே அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவும்படிக்கு. பாருங்கள், தீர்க்க தரிசனம் சொல்றது போல இருக்கு.
எதிர்கா இப்போ பாருங்கள், மக்கத்தோனிய விசுவாசிகள் நல்ல வளமையாக இருக்கிறாங்க. அதாவது அவங்க நன்ற விதமாக தேவையான பொருளாதாரத்தோடு இருக்கிறாங்க. அதனால தான் எருசலேமில் வறுமையில் வாடுகிற அவர்களுக்கு உதவி செய்ய சொல்கிறார். இப்போ இவர் இதை சொல்லுகிறவள, அவளை என்கரேஜ் பண்ணுறவள, அவளை மோட்டிவேட் பண்ணுறவள என்ன சொல்கிறான்னா, அவர்களுடைய செல்வம் உங்கள் வறுமைக்கு உதவ முடியாது. அதாவது எதிர்காலத்தில் உங்களுக்கும் வறுமை ஏற்படலாம்ங்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட வறுமை நாளைக்கு உங்களுக்கு ஏற்படலாங்கிறார். எப்படிங்க வறுமை வர முடியும்? இயேசு கிறிஸ்துவ விசுவாசிகள் எப்படி வறுமை வர முடியும்? இது சொல்லுகிறது சாம்சன் பால் அல்ல, அப்போஸ்தலனாகிய பவுல். என்ன சொல்லுகிறார்? நீங்க இன்னைக்கு நல்லா உதவி செய்யுங்கள், நாளைக்கு உங்களுக்கு வறுமை வரலாம். வருகிற பொழுது அவங்க நல்ல செல்வந்தமாக நிலைமையில் இருப்பாங்க, அப்போ அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருவருக்கொருவர் நாம் பரோபகாரியாக இருக்க வேண்டும் என்பதை சொல்ல வருகிறார். பாருங்கள், வறுமை என்பது ஆதாமுடைய பாவத்தினால் விளைவாக ஏற்பட்ட ஒரு சாபம் என்றால், இந்த சாபத்தை குறித்து அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்றார்? உங்களுக்கு நாளை இது வரலாங்கிறார். ஒரு தேவ மனிதன் பேசுகிற வார்த்தை அது. இன்றைய பொருளாதார பிரசங்கிகள் சுட்டி காட்டுகிறார்களே, இந்த வசனத்திற்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறார்கள்? அப்போ அவர் என்ன சொல்றார்? நாளைக்கு உங்களுக்கு வறுமைன்னா உலக வாழ்க்கையிலே வறுமை வரலாம், வராமலும் போகலாம், செல்வந்தர்களாக இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இவைகளெல்லாம் உலக கொஞ்ச நாள் வாழுகிற உலக வாழ்க்கை சூழல் ஏற்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டுடைய உபதேசம், பாவிகளாக இருந்த நாம் தேவனாலே அழைக்கப்பட்டு பரிசுத்தலாக மாற்றம் பெறுகிறோம். பரிசுத்தலாக மாற்றம் பெற்று நிலையற்ற அந்த உலக வாழ்வின் சூழல்களில் நாம் வாழ்ந்து நித்திய வாழ்வுக்கு பிரவேசிக்கிறோம். இதுதான் சத்தியம். எனவே இந்த உலக வாழ்க்கையில் நாம் பணக்காரர்களாக இருக்கலாம், அது தவறு கிடையாது. அதற்காக ஏழைகளாக இருக்க நேர்ந்து விட்டால், வாழ்க்கை சூழல் ஒருவேளை நமக்கு பொருளாதார குறைகள் ஏற்படுத்தி விட்டால், இன்னும் நம்ம வாழ்க்கையில் சாபம் நீங்கல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இல்லை நிறைய செல்வம் இருந்து விட்டா ஆண்டவருடைய சிலுவை மரணத்தின் மூலமாக நமக்கு ஆசீர்வாதம் கொட்டி விட்டு சொல்ல முடியாது. ஒருவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதையும் ஆசீர்வதிக்கப்படாதிருப்பதையும் எங்கே பார்க்கிறான் என்றால், அவனுக்குள் ஆண்டவர் அவரை ஆளுகிறாரா? அப்போஸ்தலனாகிய பவுலைப் போல எந்த நிலைமையிலும் மனரம்யமாக இருக்க செய்கிறாரா? எல்லா சூழல்களிலும் சமாதானமாக, சந்தோஷமாக, நம்பிக்கையாக வாழ முடிகிறதா? நற்குணங்களோடும் நற்பண்புகளோடும் நல்நடத்தைகளோடும் நல் ஒழுங்குகளோடும் நற்சாட்சிகளோடும் நான்கு பேருக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையோடு வாழ்கிறோமோ? இதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. நிலையற்ற இந்த உலக வாழ்க்கையிலே கர்த்தரோடு வாழ்ந்து எந்த சூழலாக இருந்தாலும் சரி அந்த சூழலை சந்திக்க, அதுதான் ஆசீர்வாதமான வாழ்க்கை. எனவே பொருளாதார பிரசங்கிகளுடைய, வளமை வாழ்வு பிரசங்கிகளுடைய, செழிப்பு உபதேச பிரசங்கிகளுடைய அவர்களுடைய பண ஆசையினுடைய விளைவாக உருவான உபதேசங்களை கேட்டு நாம் வஞ்சிக்கப்பட இடம் கொடுக்கக்கூடாது. புதிய ஏற்பாட்டிலே ஐஸ்வர்யங்களை குறித்த எச்சரிக்கைகள் தான் மிகுதியாக இருக்கிறது. எனவே நாம் ஐஸ்வர்யங்களை சேர்க்கும் பொழுது, பொருளை சேர்க்கும் பொழுதும் எச்சரிக்கையோடு அதை செய்யணும். தேவ வழிகளை விட்டு விலகக்கூடாது, தேவ வார்த்தைகளை விட்டு விலகக்கூடாது, தேவனுக்கேற்ற நற்குணங்களை விட்டு விலகக்கூடாது, தேவ உறவில் வாழ்வதை விட்டு விலகக்கூடாது, தேவனுடைய உயர்ந்த தரிசனத்தோடு வாழுகிற வாழ்க்கை முறை விட்டு விலகக்கூடாது. அந்த எச்சரிக்கையோடு வாழ வேண்டும். எனவே கர்த்தரோடு இணைந்து இசைந்து உலக வாழ்க்கையினுடைய எல்லா மேடு பள்ளங்களையும் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் நிறைவோடும் நிம்மதியோடும் திருப்தியோடும் வாழ்ந்து கடந்து செல்வதுதான் ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வுதான் சிலுவை மரணத்தின் மூலமாக தேவ உறவின் மூலமாக நமக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அனுபவிப்போம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.